வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் ஆட்டுதல், பாராட்டுதல், கர்மா, யோகம் என்பது போன்ற சொற்களுக்கு சொல்லிலேயே அர்த்தம் உள்ளது என சுவாமிஜி அவர்கள் பொருள் விளக்கம் தருகிறார்கள். யோகம் செய்ய பிறந்தவன்தான் மனிதன், யோகம் செய்யாவிட்டால் அதற்குரிய பயன் கட்டாயம் வருகிறது என்று கூறி அன்பர் ஒருவரின் கேள்விக்கு தீமை செய்பவன் நன்றாக இருக்கிறான், நன்மை செய்பவன் துன்பம் அனுபவிக்கிறான் ஏன் என்று அந்த அன்பர் கேட்ட கேள்விக்கு பதிலாக சுவாமிஜி அவர்கள் மளிகை கடை தராசை வைத்து விளக்கம் தந்து இயற்கை தராசில், அதாவது இறை நீதியில் எந்த தவறும் வராது என்று அருமையான விளக்கம் தருகிறார்கள். அருள் தந்தையின் குரலிலேயே விளக்கத்தை தெரிந்து கொள்வோம், தெளிவுபடுத்திக் கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
நாம் நாமாகவும் இருக்கலாம். தவ நிலையும் வாழ்க்கை பாதையும் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உணர்ந்தால் எப்படி இருக்கும் உலகம் என்று பாருங்க. அதைத்தான் நாம் விரும்புகிறோம். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்பொழுது இன்று நமது பொருள் ஏதோ ஒரு மாதிரியாக தான் நினைக்கிறோமே தவிர அந்த சொல்லிலேயே உள்ள அர்த்தம் ஆட்டுதல் என்று சொன்னால் உற்சாகமாக கூத்தாடுற பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல செய்தி, லாபமானது, மகிழ்ச்சியானது கேட்டால் ஆடுறோமே, அதை அத்தகைய உற்சாகத்தை தான் குறிக்கிறது. பாராட்டுதல்னா பாருன்னா உலகம். ஒரு மனிதன் செய்கிற செயலை யாருக்குமே துன்பம் இல்லாத எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக இருக்குமே ஆனால் அது பாராட்டு. ஆமா அன்பர்களே, அத்தகைய பாராட்டுக்கு உரியவர்கள் தான் மனிதர்கள் யாருமே, ஒவ்வொருவரும். இதுல கர்மா என்பது செயல், யோகம் என்பது என்னன்னா இறைநிலையினுடைய நீதிக்கு ஒத்ததாக, முரண்படாததாக, அதோடு இணைந்த செயலாக இருக்கும் ஏன்னா அதான் யோகம். யோகம்னால் எந்த மன மனதை இறைவனோட சேர்த்து கொஞ்ச நேரம் தியானம் பண்றோம், அதை யோகம்னு சொல்றோம். அதே போல இறைநிலையோடு இணைந்த வாழ்க்கைக்கு யோகம்னு பேர்.
அத்தகைய யோகம் செய்ய பிறந்தவன் தான் மனிதன், செய்ய வேண்டியவன் தான் மனிதன். ஆனால் அதை செய்யலைன்னா அதுக்கு உரிய பயன் கட்டாயம் வருது. ஒரு அன்பர் ஒரு கேள்வி எழுப்பினார். நானே ரெண்டு பேரும் பார்க்குறேன், ஒருத்தன் தீமையே செய்துட்டு வர்றான், அவன் நல்லா இருக்கான், அது நாலு கார் இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒருத்தன் ஒன்றுமே செய்யலை, அவன் துன்பம் அடைஞ்சிக்கிட்டே வர்றான். ஆனால் அவன் செய்கிற செயல் மாத்திரம் நல்ல செயலாக தான் இருக்குது. இவன் செய்கிற செயல் அநீதியாக இருக்குது. அவன் எல்லா இதையும் அனுபவிக்கிறான். இது எப்படி இவன் செய்கிற செயலெல்லாம் இத்தனை தீமை செய்கிறானே, அவன் துன்பம் அடையணுமே இல்லையா? அவன் அடையிறது இல்லை. அதே போல இவ்வளோ நன்மை செய்கிறானே, அவன் இன்பம் அடையணுமே இல்லையா? அவன் அடையிறது இல்லை. ஐயா, உங்களுடைய வாழ்நாளை ஒட்டி இந்த வாழ்நாளில் அவங்க ரெண்டு பேரை எவ்வளவு நாள் கவனிச்சிங்களோ அது வரைக்கும் வச்சு பேசுறீங்க. ஆனால் ஒரே ஒரு உண்மையை தெரிஞ்சு கொள்ளணும். ஒரு தராசு, ஒரு மளிகை கடையில் ஒரு தராசு இருக்குது, கட்டி வச்சிருக்குது. ஒரு பக்கம் குண்டு போட்டு விடுறாங்க. நீங்கள் ஒரு ஒரு எட்டு கிலோ சர்க்கரை வேணும்னு கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் அந்த பெரிய தராசில் தான் இருப்பாங்க. அந்த எட்டு கிலோ போட்டு விட்றான் எதிரில். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சர்க்கரையை எடுத்து அடுத்த தட்டில் போடுறான் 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 இறங்கலை. அது குண்டு இருக்கக்கூடியது கீழே இருக்குது, போடுறது மேலே. ஆனால் கடைசியில் ரெடி, இது போகாதுடா, நம்மக்கிட்ட வேறு சர்க்கரையும் இல்லை, பக்கத்து கடையில் போய் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து கொட்டு. அதுக்கப்புறம் அங்கே இருந்து அந்த ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தான். அதில் ஒரு கிலோ போட்டான் பாருங்க, உள்ள இறங்கிடுது. இப்போ என்ன நினைக்கிறது, இந்த ரெண்டு கிலோ சர்க்கரை தான் இந்த தராசு இறக்கிச்சா ஆன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஏற்கனவே ஆறு கிலோ அதில் இருக்குது. அந்த குறைவு தான் பூர்த்தியாச்சு, அதனால இறங்குச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்ப இந்த ரெண்டு கிலோவாகல இல்லை, ஏற்கனவே இறங்கிறதுக்கு வேண்டிய பளு அதில் ஏறிக்கிட்டே இருக்குது. அதுபோல ஒவ்வொருத்தருக்கும் அது முழுமையாக பலனை எடுத்து காட்டுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன குறைவா இருக்கும். அதுக்காக காத்துட்டு இருக்குது. அந்த காரியத்தை செய்துட்டோம்னா உடனே நான் அதை தான் அங்கே கவனிச்சு வர்றேன். ரொம்ப பேர் ஏதோ கண்ணாபின்னான்னு தான் வாழறான்.
அது இருக்குது, எப்படி இருக்குது, வீடு இருக்குது, வாசல். ரொம்ப நல்லது நீங்க சொல்றது. அதை சரியா நீங்க கவனிக்கணும்னு சொன்னா நான் ஒன்று சொல்றேன். நீங்க ஏன் அந்த இந்த ஆளை பற்றி பெருமையா நினைக்கிறீங்க? உங்களை விட அவன் அதிகமாக இருக்கிறான்னு நினைக்கிறீங்க. அதை பொறுத்து கொள்ள முடியல உங்களால. அந்த பொறாமையினால அவன் அப்படி இருக்கிறான், இவ்வளோ தவறு செய்து கூட நல்லா இருக்கிறானேன்னு நினைக்கிறீங்க. இது பொறாமையை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதை விட்ட கட்டாய செயலுக்கு உள்ள விளைவு இயற்கையில எந்த இடத்துலையும் தவறு நடக்கவே நடக்காது. அவ்வளவு nature is automatically adjustable balance, தானாவே சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய தராசு. ஆகையினால எந்த செயலுக்கும் விளைவு தவறாகவும் வராது, குறவு ஏற்ற தாழ்வாகவும் வராது. ஆகையினால நாம் தான் எண்ணி செய்யணும். எண்ணி செய்கிற போது, எண்ணின்னா கணக்கு போட்டு செய்யணுன்றது அர்த்தம். கணக்கு போட்டு செய்தால் கட்டாயம் அந்த கணக்கின்படி பயன் கிடைக்கும். மனிதனுடைய வாழ்வு மாத்திரம் மற்ற உயிர்களில் இருந்து ஒரு சிறப்பான தன்மையை பெற்றது. மற்ற உயிர்களெல்லாம் புலன்கள் இயக்கம் வரையிலே நின்று விட்டு விட்டு விடுகிறது. அதாவது ஐம்புலன் அளவிலேயே அதனுடைய அனுபவங்கள் எல்லாம் நின்று விடுகிறது. அதனால என்ன, எல்லா உயிர்களுக்கும் பொருள் வயப்பட்ட வாழ்வு தான், அதுதான் இயல்பு.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.